வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கனவுல பாம்பு வந்தால் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படின்னு தான். இது வரைக்கும் கனவுல பாம்பை வராதவங்க யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாம்பு கனவு வந்திருக்கும். அது உங்களை விரட்டுறதா இருக்கலாம், இல்லைன்னா கடிக்கிறதா இருக்கலாம், பறக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாம்பு கனவு வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி கனவு கண்டா என்ன பலன் கிடைக்கும்னு நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல பாம்பு உங்கள் கை மேலே ஊந்து போகிற மாதிரியோ இல்லைன்னா காலில் இருந்து மேலே மாற ஊந்து வர்றது மாதிரியோ நீங்கள் கனவு கண்டா உங்களுக்கு பரம்பரை சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் சீக்கிரமாக கிடைக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்கள் கைக்கு வரும். ரெண்டாவது, சிவபெருமான் கழுத்தில் பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா உங்களோட எல்லா பாவங்களும் கர்ம வினைகளும் விலகி போச்சுன்னு அர்த்தம். இது சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். மூணாவது, ரெண்டு பாம்பு ஒன்னோட ஒன்று பின்னி கொண்டிருப்பதை போலவோ இல்லைன்னா நீங்கள் பாம்புக்கு பால் ஊற்றுவது போலவோ கனவு கண்டீங்கன்னா குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதுவும் ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். நாலாவது, பாம்பு உங்களை துரத்திட்டு வந்து ஆனால் உங்களை ஒன்றுமே பண்ணாமல் போனால் உங்கள் எதிரிகளோட தொல்லை பொறாமை எல்லாமே உங்களை விட்டு விலகி போச்சுன்னு அர்த்தம். இதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் இது ஒரு சின்ன எச்சரிக்கை தான். நீங்கள் தள்ளி போடுற ஒரு முக்கியமான வேலையையோ இல்லை கடனையோ உடனே முடிக்கணும்னு அர்த்தம். இது பெரும்பாலும் நாகதோஷம் இல்லைன்னா பித்ரு கடன்கள் நிலுவையில் இருப்பதை குறிக்கும். உடனடியாக குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். அஞ்சாவது, பாம்பு கடிச்சு ரத்தம் வருவது போல கனவு கண்டீங்கன்னா அது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் உங்களுக்கு இது விபரீதமாக தெரியலாம். உங்களுக்கு வந்திருக்க வேண்டிய ஏதோ ஒரு பெரிய நோய் இல்லைன்னா விபத்து இதோட போச்சுன்னு அர்த்தம். சீக்கிரமாக ஒரு பெரிய பண வரவு வரும், இல்லைன்னா ஒரு புதிய வாய்ப்பு வருவதற்கான அறிகுறியாகவும் இந்த கனவை நாம் சொல்லலாம். ஆறாவது, நீங்கள் பாம்பை அடிக்கிற மாதிரியோ இல்லைன்னா கொல்ற மாதிரியோ கனவு கண்டீங்கன்னா உங்கள் பரம்பரை கடன்கள் பூர்வீக தோஷங்கள் எல்லாம் விலகி உங்கள் குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு உயர போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையை தைரியமாக எதிர்கொண்டு அதில் வெற்றி பெற போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அது உங்களை கோபத்தோடு பார்த்துட்டு இருந்தால் அதுக்கு கண்டிப்பாக பரிகாரம் தேவை. ஏழாவது, செத்து கிடக்கிற பாம்பை பார்த்தா பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த ஒரு பழைய கஷ்டம் இல்லைன்னா ஒரு பிரச்சனை நிரந்தரமாக முடிவுக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கான புது அத்தியாயம் ஆரம்பிக்க போகுது.
எட்டாவது, இந்த கனவு ரொம்பவும் அபூர்வமானது. ஆனால் இதுவும் சிலருக்கு கனவுல வந்திருக்கும். கனவுல பாம்பு பறக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே மிக வேகமாக யாருமே எதிர்பார்க்காத உயரத்தை அடைய போகுதுன்னு அர்த்தம். உங்கள் வளர்ச்சி வேகமாக இருக்கும். பதவி உயர்வு, ஆன்மீக முன்னேற்றம் இது எல்லாம் கூடிய விரைவில் கிடைக்கும் என்பதை குறிக்கும். வீட்டுக்குள்ளே பாம்பு வர்றது மாதிரி கனவு கண்டா உங்கள் குலதெய்வம் இல்லைன்னா உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீட்டை காத்து நிற்கிறாங்க என்பதை குறிக்கும். இது மிகவும் நல்ல சகுனம்தான். பாம்பு படம் எடுப்பது போல கனவு கண்டா உங்களுக்கு கிடைச்சிருக்கும் ஆசீர்வாதம் மற்றும் பாதுகாப்பின் உச்சம். உங்களை யாருமே வீழ்த்த முடியாதுன்னு அர்த்தம். நிறைய பாம்புக கூட்டத்தையோ இல்லைன்னா பாம்புகளுக்கு மத்தியில் நீங்கள் மாட்டிக்கிட்டது போலையோ கனவு கண்டீங்கன்னா உங்களை சுற்றி நிறைய பொறாமக்காரங்க இருக்கிறாங்க, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது இந்த கனவு. ஒன்பதாவது, இதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிறது பாம்புகளோட நிறங்களை பற்றி. எந்த நிறத்தில் வந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். வெள்ளை அல்லது பொன்னிறத்தில் பாம்பை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கான உச்சக்கட்ட அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இது சிவன் இல்லைன்னா உங்கள் குல தெய்வத்தோட நேரடி ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணம், செல்வம் தடையின்றி உங்களை வந்து சேரும். ரெண்டாவது, பச்சை பாம்பை கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான புதிய தொடக்கம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் எடுக்க போகிற புதிய முயற்சி வெற்றி அடையும். வியாபாரம் மற்றும் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது உறுதி. மூணாவது, கருப்பு அல்லது பழுப்பு நிற பாம்பை பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரி எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் உங்களை விட்டு விலக போகுதுன்னு அர்த்தம். நாலாவது, மஞ்சள் நிற பாம்பை நீங்கள் கண்டீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு இல்லைன்னா பெரிய வியாபார வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. ஏதாவது புதையல் அல்லது தங்கம், செல்வம் உங்களை தேடி வருவதற்கான அறிகுறியாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு நேரமும் பாம்பு கனவுல வந்தால் என்ன பலன்னு பார்த்தோம். சரி, இனிமே இந்த மாதிரி கனவு கண்டா நாம் என்ன பண்ணணும்? முதல் விஷயம், பயப்படாம இது ஒரு நல்ல சகுனம்னு நம்பணும். உடனடியாக உங்கள் குலதெய்வ கோயிலுக்கோ இல்லை சிவபெருமானோட கோயிலுக்கோ போங்க. அங்கே இருக்கிற நாகர் சிலைக்கு பால் ஊற்றி ஒரு மஞ்சள் கயிறை காணிக்கையாக செலுத்துங்க. உங்கள் வேண்டுதலை மனசில் சொல்லுங்க. குலதெய்வ கோயிலில் ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அதை உடனே பண்ணிடுங்க. அதே போல் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்கள் ஏதாவது பாக்கி இருந்தாலும் முதல்ல அதையும் செஞ்சு முடிச்சிடுங்க.
ஏன்னா இந்த பாம்பு கனவுக்கும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கும் பித்ருக்களுக்கும் இடையே நிறைய ஒற்றுமை இருக்குது. உங்கள் முன்னோர்களோ அல்லது உங்கள் குலதெய்வமோ ஒரு எச்சரிக்கையோ அல்லது வழிகாட்டுதலையோ உங்களுக்கு தர நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க சொல்கிறத நீங்கள் நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருது. அதனால் உங்களோட கடமைகளை உடனே முடிச்சிடுங்க. உங்களுக்கும் இது போல் வித்தியாசமான ஏதாவது கனவு வந்திருக்கா? அதுக்கு ஏதாவது பலன் கிடைச்சிருக்கான்னு எங்களோட கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு கனவோட பலனை பார்க்கலாம். நன்றி.